ஹே காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். முழு பூசணிக்காயை சோத்துல மறைச்ச கதை உங்களுக்கு தெரியுமா? அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் காயத்ரி, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு அழகான ஊர் இருந்துச்சாம். அந்த ஊரில் முருகேசன் அப்படிங்கிற ஒரு பெரிய செல்வந்தர் வாழ்ந்துட்டு வந்தாரா. அவருக்கு அந்த ஊரில் மதிப்பும் மரியாதையும் தனியாகவே இருந்ததுங்களாமா. அவரை ஊரில் எல்லாரும் ரொம்ப பெருமையாக பேசுவாங்களாம். அந்த செல்வந்தர் ரொம்ப நல்லவர், வல்லவர், அப்படி இப்படின்னு புகழ்ந்து தள்ளுவாங்களாம். அந்த செல்வந்தருக்கு பூசணிக்காய் சாப்பிட்றதுன்னா ரொம்ப பிடிக்கும். எங்கே போனாலும் பூசணிக்காய் இருந்தால் கண்டிப்பாக சாப்பிடாம வரவே மாட்டாராம். அது மாதிரி ஒரு நாள் அவர் வீட்டுக்கு பக்கத்தில் பூசணிக்காய் வந்து செடியில் இருக்கிறத வந்து பார்த்துருக்காரு. பார்த்துட்டு அவர்னால சும்மாவே போக முடியல. கேட்டு பறிக்கிறத விட்டு போட்டு தெரியாம போய் அந்த பூசணிக்காவை பறிச்சுட்டு வந்துட்டாரு. அதை யாருமே பார்க்கலன்னு சொல்லி அவர் நினச்சிட்டாரு. ஆனா அங்க வேலை செஞ்சுட்டு இருந்த சிலர் வந்து அதைய பார்த்துட்டாங்க. பார்த்துட்டு, இந்த செல்வந்தர் பாருப்பா, இவ்வளோ காசு வச்சிருக்காங்க, ஆனா கேவலம் ஒரு பூசணிக்காயை வந்து திருடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த நியூஸ் ஊர் ஃபுல்லா வைரலா பரவுது. நாள் பட நாள் பட என்ன ஆகுது தெரியுமா? அந்த வீட்டு வழியா யாராச்சும் எங்காச்சும் போகணும்னா என்ன தெரியுமா சொல்லுவாங்க? ஃபர்ஸ்டெல்லாம் அந்த செல்வந்தர் வீடு இருக்கு இல்லையாப்பா, அதுக்கு பக்கத்து வீடு, அந்த செல்வந்தர் வீடு இருக்கு இல்லையாப்பா, அதுக்கு ரைட்டில் கட் பண்ணி போகணும், அந்த செல்வந்தர் வீட்டுக்கு லெஃப்டில் கட் பண்ணி போகணும்னு சொல்லுவாங்களாம். ஆனால் இப்போ என்ன தெரியுமா சொல்கிறாங்க? அந்த பூசணிக்காய் திருட இருக்கான்ல, அவனோட பக்கத்து வீடு, அந்த பூசணிக்காய் திருட வீடு இருக்கு இல்லையா, அந்த வீட்டில் ரைட் கட் பண்ணணும், லெஃப்ட் கட் பண்ணணும்னு இப்படி செல்வந்தர் முருகேசன் நல்லவர் வல்லவர்னு இருந்த பேர் வந்து பூசணிக்காய் திருடன்னு மாறிப்போச்சு. இதை எசக்கு புசக்கா அவர் காதுலயோ விழ, ஐயோ இப்படி ஆயிப்போச்சே, என்னடா பண்றதுன்னு சொல்லிட்டு ரொம்ப கன்ஃபியூஷன்ல இருந்தாராம். அப்போ அவர் கோயிலுக்கு போயிருந்தாராம். அங்க ஒரு முனிவர் இவருக்காகவே வெயிட் பண்ணிட்டு இருந்தாராம். அந்த முனிவர்கிட்ட போய், சாமி சாமி, இப்படி தெரியாதனமா ஒரு பூசணிக்காவை திருடிட்டேன், செல்வந்தர் முருகேசன் இருந்த என் பேரு இப்போ பூசணிக்காய் திருட முருகேசன் ஆயிப்போச்சு, அதுக்கு ஏதாச்சும் ஒரு சொல்யூஷன் கொடுங்கன்னு அவர்கிட்ட கேட்டாராம். அந்த சாமியும் சிரிச்சுக்கிட்டு, சரி சரி, நீ வந்து இனிமேல் டெய்லி நூறு பேர்த்துக்கு உங்கள் ஊரில் சாப்பாடு போடு அப்படின்னாராம். இவருக்கு ஒன்றுமே புரியல, என்னடா நாம எதுக்கு வந்தா இவர் என்ன சொல்கிறாரு, சரி எதையும் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இவரும் டெய்லியும் வரவங்க போகிறவங்க நூறு பேர்த்துக்கு சாப்பாடு போட்டுக்கிட்டே இருந்தாராம். ஒரு ஒரு வாரம் ஆகுது, ரெண்டு வாரம் ஆகுது, ஒரு மாதம் ஆகுது. இப்போ அவர் பேர் என்ன தெரியுமா? சாப்பாடு போகிற மகான். வழியாக போகிறவங்க இந்த வீடு யாருதுப்பான்னு கேட்டால் அந்த சாப்பாடு போடுறாரு இல்லையா, அந்த மகான் அப்படின்னு சொல்கிறாங்களாமா. பூசணிக்காய் திருடன் இருந்த பேர் இப்போ மாறிடுச்சு. இதுதான் பூசணிக்காயை சாப்பாட்டில் மறைச்ச கதை. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காம என்னோட வீடியோவை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.